எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கொண்டக்கடலை கிரேவி தாங்க பார்க்க போகிறீங்க. சன்னா மசாலா இது நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நல்லா ப்ரோட்டீன் ரிச் ஆனது இல்லையா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொண்டக்கடலை நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம டைஜஷனுக்கு நல்லது, இந்த பிளட்டில் உள்ள சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகளில் நம்ம சேர்த்துக்கிறலாம். ஏன்னா நம்ம எப்போவுமே தாளித்து குழந்தைங்களுக்கு கொடுப்போம், இது மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாமே. ஸோ வந்து மொதல் நாள் ராத்திரியே வந்து ஒரு 1/4 கிலோ கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா உப்பையும் போட்டுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கொண்டக்கடலை கிரேவி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டா மத்தியானம் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்றலாங்க. அதோட நல்லா வந்து 4 விசில் ஆகிட்ட பின்னாடி நல்லா வெந்துருச்சு. வெந்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா ஒரு 5 ஸ்பூன் வந்து கொண்டக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இந்த கிரேவியில் வந்து நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதோட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 10 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிட்டு, இது உடச்ச முந்திரி பருப்பு தான், 10 முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடலாம். இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து ஒரு 4 தக்காளியை பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன், ஒரு 2 வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கறிவேப்பிலை, புதினா இலைங்க, இது தாங்க நம்மளுக்கு தேவை. அவ்வளோ டேஸ்டியானது. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய குக்கர் வச்சுட்டு ஒரு 5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடாகிட்ட பின்னாடி ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அதோட வந்து 1/4 ஸ்பூன் வந்து சோம்பையும் போட்டுட்டு அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வந்து 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை அரைச்சது பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி செய்ய உடனே அந்த கிரேவி பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். அதோட இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த பச்சை வடை போகிற வரைக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த பச்சை வடைலாம் போகட்டும். நம்ம கேப் விட்டு கேப் விட்டு ஒரு ஒரு பொருளாக ஐட்டம்ஸாக சேர்க்கவோன்னா அந்த நல்லா இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் நேரம் விட்டு நேரம் விட்டு கழித்து சேர்க்குறது. அதோட தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அப்படி பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க போதும். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வந்து நல்லா குக் ஆகட்டும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க பின்னாடி இப்போ வந்து மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன் கணக்கு தான். அதோட 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அதோட இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ நம்ம வந்து தயிர் ஃப்ரெஷ்ஷான தயிர் வீட்டிலேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு தயிர் ஊற்றி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு 2 ஸ்பூன் இதோட சேர்த்துக்கிட்டேன். இந்த தயிரெல்லாம் நம்ம சேர்த்து செய்கிறனால நம்மளுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி உள்ள டேஸ்ட் கிடைக்குங்க. அதனால் இதை வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிறலாம். ஏற்கனவே நம்ம வந்து கொண்டக்கடலை ஊற வைக்கணும், வேக வைக்கணும்னா உப்பு போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த முந்திரி பருப்பு, தேங்காய், அதோட வந்து இந்த கொண்டக்கடலை அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படி நல்லா வந்து அடி பிடிக்காமல் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கடுத்து வந்து இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்ச கொண்டக்கடலையே இந்த ஸ்டேஜில் தண்ணியோடு சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெறுமனே இந்த கொண்டக்கடலையை வந்து சுண்டலாக்கி கொடுப்போம். அது மாதிரி கொடுக்குறத விட இது மாதிரி எப்போவாது கிரேவி மாதிரி செஞ்சு கொடுத்து பழக்கிடலாம். அதோட புதினா இலைகள் ஒரு 10 இலைகள் போட்டுக்கிட்டேன். புதினா இலையை போட்டுட்டு பின்னாடி அதோடு நம்ம இந்த சுண்டலை வந்து வேக வச்சிருந்த சுண்டலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோடு தான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சுருங்க. மொதல் ஒரு 4 விசில் வச்சேன். இப்போ இது ஒரு 3 விசில், மொத்தம் 7 விசில். 3 விசில் வச்சு எடுத்தோம்னா சுவையான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே குக்கரை திறந்தோடனே வீடு நல்லா கமகமன்னு மணக்கும், அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அதோட வந்து கொத்தமல்லி இலையை வந்து மேலே தூவி விட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலே ரெடி ஆக்குன கொண்டக்கடலை கிரேவி, chana masala gravy ready ஆயிடுச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.